இப்போ உரம் வைக்கிறதுன்னு சொன்னீங்கல்ல, இதில் எப்படி வந்து உரத்தை செலுத்துறது அது?
ஆமாம், உரம் வந்து செலுத்துறது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்களா அந்த ஓஸு, இதை வந்து ஒரு ட்ரம்மில் வந்து அந்த ஒரு 200 லிட்டர் பேரல், அந்த பேரலில் வந்து ஒரு 10 கிலோ உரம்னா ட்ரிப் இரிகேஷனுக்கு தனியாக உரம் இருக்குது.
ஆமாம். ம் ம் ம்
அந்த உரத்தை வாங்கி அதில் கொட்டி வந்து கரைச்சிடணும்.
ம்
கரைச்சிட்டு இந்த ஓஸ் எடுத்து அந்த பேரல் உள்ள அடி வரைக்கும் செலுத்திட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
இதை ஓப்பன் பண்ணிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்களா நல்லா க்ளீனாக பார்த்துக்கணும்.
ம்.
இதை ஒரு ஓரிங் தெரியுது ஆரஞ்சு கலரில், அந்த ஆரஞ்சு கலர் 100ல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த ஆரஞ்சு கலரில் 100ல் இருக்கிறத வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போ ஒரு 40க்கு எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம்
தண்ணி ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போகிற தண்ணி இதில் பிளாக் பண்ணணும்.
ஆ. ஓ ஓ.
இதை பிளாக் பண்ண சொல்ல தண்ணி இது ஏழை ஏறும்.
ம்.
இது ஏழை ஏற சொல்ல இதில் ஒரு வேக்கம் க்ரியேட் ஆகும்.
ஓ.
வேக்கம் க்ரியேட் ஆக சொல்ல அப்படியே வந்து சக் பண்ணி அப்படியே இழுத்து இது ஏழை ஏற்றுமே ஃபில்ட்ரு பண்ணி போயிடும், ட்ரிப்பில் போயிடும்.
ஃபில்ட்ரு பண்ணி ட்ரிப்பில் போயிடும். Right right right.